சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் கூட ஒரு வார்த்தையை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் திக்கற்ற ஏழை ஜனங்கள், கட்டப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே, வியாதியஸ்தர்கள் மத்தியிலே இந்த ஊழியங்கள் நடைபெறுகிற அப்படின்னாலே உங்களுடைய ஜெபத்தில் அடியை நினைவு கூறும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீ ஒருவரே இதயத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிறப்பா. இந்த நாட்களும் கூட சமாதானம் இல்லாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி இந்த உலகத்தில் நம்ம ஏன் இருக்கிறோன்னு சொல்லி கூட எத்தனையோ பேர் கேள்விக்குறியோடு கூட இருக்கலாமாப்பா. உலகம் கொடுக்குற பிரகாரம் அல்ல, உம்முடைய சமாதானத்தையே எங்களுக்கு கொடுக்குற தேவனப்பா, உம்முடைய சந்தோஷத்தையே எங்களுக்கு கொடுக்குற தேவன் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தெய்வீக சமான சந்தோஷம் ஒவ்வொருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் ஆண்டவரே பொங்கி வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாட்களில் ஒரு வார்த்தையை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். மத்தேயு ஐந்து ஒன்பதாம் ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நம்ம ஏற்கனவே இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் அட்சரமாக இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த வல்லமையான மலை பிரசங்கத்தில் ஒவ்வொரு காரியத்தையாக தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு நிறைய காரியத்தை நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் எதற்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில் சமாதானம் இல்லையே, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குமே, இந்த உலகத்தில் ஏன் நம்ம இருக்கிறோம்? பிசாசோடைய வேலையே பாருங்கள், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறனே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான் அப்படின்னு சொல்லி யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அதே போல் ஆண்டவச்சரமாக இயேசு சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான். நம்ம சமாதானத்தோடு வாழணும், சந்தோஷத்தோடு கூட வாழணும், ஐக்கியமாக ஒரு மனதோடு கூட வாழணுங்கிறதுக்காக ஆண்டவர் பாருங்க, நமக்காக கல்வாரி சிலுவையில் அவர் ஜீவனையே நமக்காக கொடுத்து நம்ம பார்க்குறோம். ஆனால் பிசாசுடைய அந்த வேலையே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது. கணவன் மனைவி எப்படி பிரிக்கலாம், சகோதர சகோதரர்கள் எப்படி பிரிக்கலாம், சகோதரி சகோதரிகள் எப்படி பிரிக்கலாம், ஒரு குடும்பத்துக்குள்ள தாயும் பிள்ளைகளையும் எப்படி பிரிக்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் ஒற்றுமையாக ஐக்கியப்பட்டிருந்தால் நிறைய ஆசீர்வாதங்கள் அவங்க பெற்றுக்கொள்வாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருமனப்பட்டு வாழ்ந்தாங்கன்னா நிறைய கிருபைகள் அவங்களுக்கு கிடைக்கும், நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது பிசாசுக்கு தெரியும். எனவே தான் இன்றைக்கி பாருங்கள், அவங்களை எப்படியாவது பிரிக்கணும், சின்ன பின்னமாக ஆக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி நிறைய குடும்பங்களை பாருங்கள் சமானத்தை கெடுக்கும்படியாக சின்ன சின்ன சாதாரண காரியத்துக்கெல்லாம் இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்களை பாருங்கள் டைவர்ஸில் போய் நிற்கிறத நம்ம பார்க்குறோம். கணவன் மனைவிக்கிடையே பிரிவினைகள், பிள்ளைகளோடு கூட பாருங்கள் தாயார் படுகிற கஷ்டங்கள், நிறைய இடங்களை பாருங்கள் தகப்பனார் என்னதான் இருந்தாலும் அந்த தகப்பனார் இல்லாத அந்த வீடு எப்படி இருக்கும், நிறைய இடங்களை பாருங்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் எப்படி இருக்குது. அதே போல் இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் தலைவர் இல்லாதனால எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமாக கிடக்கணும் பார்க்குறோம். இன்றைக்கி ஆண்டவர் ஒப்புரவாகுதலை அவர் விரும்புகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஐக்கியப்பட்டு, அதே போல் சகோதர சகோதரர்களும் நல்ல ஐக்கியமாக இருப்பாங்க. ஒரே தாயின் கர்ப்பத்தில் ஆண்டவர் எதற்காக சகோதரிகள் சகோதரனை படைக்கிறாரு? அவங்க எல்லாம் ஒருமனப்பட்டு இருக்கணும், ஐக்கியப்பட்டு இருக்கணும். கண்ட சரணத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அவங்க எல்லாம் ஒருமனப்பட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக தான் கடவுள் படைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கி அவங்களுக்குள்ள பாருங்கள், நிறைய இடத்துல வெட்டு குத்து கொலை, சாதாரண சின்ன சின்ன இடங்களுக்காக பிறக்கும்போது என்னத்தை கொண்டு வந்தோம், அதை போல் போகும்போது நம்ம ஒன்றுமே கொண்டு போகிறதே கிடையாது. ஆனால் அந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நாம் சமாதானத்தோடு கூட வாழ வேண்டும். ஒரு ஒருவர் விட்டு கொடுத்து நம்ம ஐக்கியத்தோடு கூட வாழ வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் ஒரே தாயின் வயிற்றுல பாருங்க சகோதரிகளை கொடுத்துருக்கிறாரு, சகோதரிகளை கொடுத்துருக்கிறாரு. ஏன் எல்லாருமே நம்ம ஒருமனப்பட்டு வாழணும். பக்கத்தில் இருக்க அந்த சகோதர சகோதரிடையே நம்ம அன்பு காட்டாமல் நம்ம எவ்வளோதான் ஊழியங்களுக்கு வாரி வாரி கொடுத்தாலும் சரி, கல்வெட்டில் பேர் வச்சாலும் சரி, எவ்வளோதான் இது பண்ணாலும் சரி, குடும்பத்துக்குள்ள நம்ம எப்படி இருக்க வேண்டும்? ஐக்கியமாக இருக்க வேண்டும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். எல்லாரையும் நம்ம நேசிக்க வேண்டும். நம்ம சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பட்டோம், நம்முடைய உடன் பிறந்த சகோதரர்கள் நமக்கு விரோதமாக எழுதிட்டோம். ஆனாலும் நம்ம சில காரியங்களை விட்டு கொடுத்து போகும் பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் மகிமைப்படுவார். ஏன்னா கல்வாரி சிலுவையில் நமக்காக அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எல்லாரையும் அவர் மன்னிக்கிறார். பிதாவே அவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னன்னு அறியாமல் செய்கிறாங்கன்னு சொல்லி எல்லாருக்காகவும் அவர் பரிந்து பேசுகிறாம பார்க்குறோம். அதே சுபாவங்கள் நமக்குள்ளாய் காணப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் எப்பொழுதும் சமாதானத்தோடு கூட இருக்க வேண்டும். வெள்ளம் போல சத்துரு நம்ம சமாதானத்தை கெடுப்பதற்காக, சந்தோஷத்தை கெடுப்பதற்காக பயங்கரமான போராட்டத்தை கொண்டாடலாம், திகிலை கொண்டாடலாம். ஐயோ என்ன நடக்க போன்னு தெரியலையா, இப்படி ஒரு பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி எப்பவும் கலக்கத்தோடு பயத்தோடு இருக்க வைக்கிறது பிசாசுடைய வேலை. ஆனால் ஆண்டவர் பாருங்க, சமாதானத்தோடு கூட இருக்கணும். சமாதானத்தை ஒரு நதியை போல நான் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எப்பொழுதும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் வைத்து போகிறேன் ஆண்டவர். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. உலகம் என்ன, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானே ஒரு காலத்தில் நிம்மதி இல்லாமல் புறமத்தில் இருக்கும்போது சினிமா போய் பார்ப்பேன். அதுதான் அந்த நேரத்தில் எனக்கு நிம்மதி. உடனே மூணு மணி நேரம் சினிமா பார்க்கும்போது வெளியில் வரும்போது நான் தான் பெரிய ஹீரோ மாதிரி, ஏப்பா அவரே மாதிரி நமக்குள்ளே ஒரு வல்லமாக இருக்கிற மாதிரி நம்ம உணர்வோம். வீட்டுக்கு போய் பார்த்தா மறுபடியும் அந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தோன்னா மறுபடியும் ஜீரோவாயிரும். ஐயோ நம்ம ஒன்றுமே இல்லையா, சினிமாவில் தான் அவங்க எப்படி ஹீரோவாக நடிக்கிறாங்க, லட்ச லட்சமாக பணம் சம்பாத்தியம் பண்ணுறாங்க, ஆனால் நிஜ வாழ்க்கையில் அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் என்றைக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கும்போது நம்ம எப்பொழுதுமே ஒரு ஹீரோவாக தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். உலகம் கொடுக்குற பிரகாரம் அல்ல. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுக்காகயா குடிக்கிறீங்க? எனக்கு நிம்மதி இல்லையா, வீட்டில் ஒரே பிரச்சனை மனைவியால், அதனால் பிள்ளைகளால் ஒரே பிரச்சனை, அதனால தான் குடிக்கிறேன் அப்படிவாங்க. போதை வஸ்துக்களை போடுறவங்க அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்ச நேரம் டெம்பரவரி தான். குடிக்கிற நேரம் மட்டும் என்னமோ அப்படி மிதக்கிற மாதிரி இருக்கும் பரலோகத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா சரீர உறுப்புகள்லாம் பாதிக்கப்பட்டு நம்ம எவ்வளோ உழைச்சாலும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மருத்துவ செலவு தான். நிறைய கிட்னி ஃபெயிலியர் ஆகி கல்லீரல் பாதிக்கப்பட்டு கடைசியில் கேன்சர் வந்து எனக்கு எத்தனையோ பேர் சாகிறத நம்ம பார்க்குறோம். உலகம் கொடுக்குற சந்தோஷம் சமாதானம் அந்த நிமிஷம் மட்டும்தான், அந்த நேரம் மட்டும் அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆண்டவர் கொடுக்குற சமாதானம் என்றென்றைக்கு ஒரு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சமாதானத்தை, ஒரு நதியை போல நம்ம உள்ளத்தில் பெருகி வரக்கூடிய ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். எவ்வளோதான் காற்றடித்தாலும் கடல் கொந்தளித்தாலும் அமைதலாக இரு அப்படின்னு சொன்ன ஆண்டவர் ஒரு அமைதலான இருதயத்தை நமக்குள்ள கத்த தருகிறார். உனக்கு விரதமாக ஆயிரம் பதினாறு எழுப்பி நிற்கலாம். ஐயோ உன்னை இருதயத்தை அங்கலாய்க்கும்படியாக, தவிக்கும்படியாக, வேதனைப்படுத்தும்படியாக, ஏன் வாழ்க்கையில் எப்படியான நடக்குன்னு சொல்லி நம்ம பயப்படுத்தும்படியாக நிறைய காரியங்கள் நடக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் பக்கத்தில் ஆயிரம் வரும், வலது பக்கத்தில் பதினாறு விழுந்தாலும் உன்னை அணுகாது, உன் கண்களால் மாத்திரம் விழுவதை நீ காண்பாய். மலையை போல பிரச்சனையாக இருக்கலாம், ஐயோ அவ்வளோதானா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டு பாருங்க, ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் பனியை போல மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். காற்றையும் கடலையும் பாருங்க, அவர் அதட்டுகிறார். ஆண்டு பாருங்க, அன்னைக்கு கப்பலில் அருமையாக தூங்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான இறைச்சல், கடல் அலைகள்லாம் கொந்தளிக்கிறது, காற்று அடிக்குது, எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் ஆண்டு சொல்கிறார், அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னைக்கும் உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு சொல்கிறேன்னு ஆண்டவர் அவர் நமக்கு ஒரு தெய்வீக சமாதானத்தை இந்த நாட்களில் அவர் தரப்போகிறார். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பதினோரு வசனம் இப்படியாக சொல்கிறது, கடைசியாக சகோதரரை சந்தோஷமா இருங்கள், நச்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏகசந்தையா இருங்கள், சமாதானமா இருங்கள். அப்போது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடயே கூட இருப்பார். நம்ம ஆண்டு நம்ம கூடவே இருக்கணுமா, நம்ம சமாதானத்தோடு கூட வாழணும், அன்பா இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ரோமர் பன்னிரெண்டு பதினெட்டாம் வசனம் இப்படியா சொல்கிறது, கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லா மனுஷரோட எப்படி இருங்க, சமாதானமாக இருங்க, ஐக்கியமாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க. நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். யாரையும் அற்பமாக நினைக்காதீங்க. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல வேலைகள் கிடைச்ச உடனே, நல்ல பெரிய அளவில் வந்த உடனே மற்றவங்கள சாதாரணமாக அற்பமாக நினைப்பாங்க. யாரையும் தயவுசெய்து அற்பமாக நினைக்காதீங்க. கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லா மனுஷரோட எப்படி இருங்க, சமாதானமாக இருங்க. ஒருத்தருக்கு நம்ம விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். விட்டு கொடுப்பார், ஒரு நாள் நிலையில கெட்டு போவதே இல்லை. கெட்டு போகிறவங்க ஒரு நாள் நினைக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்து கொண்டு இருக்க உங்களோட வாழ்க்கையிலும் கூட எல்லாரோடும் சமாதானம் பாருங்க. சின்ன சின்ன காரணங்கள் தான், ஒரு சாதாரண காரியமாக தான் இருக்கும். அதுக்கு போய் நம்ம மூஞ்சி தூக்கிட்டு பேசாமல் இத்தனை வருஷமாக இருக்கேன் அத்தனை வருஷமாக இருக்கேன்னு சொல்லி இருக்கிறதுனால ஆண்டவர் தான் நம்மளை பாட்டு துக்கப்படுவார். நான் அவன் பிள்ளைகளோடு கூட இருக்கிறேன், அவன் கூடவே இருக்கிறேன், ஆனால் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்க மாட்டேக்கானே, இப்படி ஒரு தான் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து ஆண்டவர் துக்கப்படுவார். லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா, இயேசுதாமே அவர் நடுவில் நின்று உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிறார். அவர் மரித்து உயிரோடு இருந்த பிறகு பாருங்க, அவர் அநேக இடங்களில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உங்களுக்கு சமாதானம். நீங்கள் பாருங்க, பத்தொன்பதாம் வசனம், சாரி யோவான் இருபது பத்தொன்பதுல, வாரத்தின் முதல் நாளிலே அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிறார். பாருங்க, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் உயிரோடு எழுந்து வந்த பிறகு அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உங்களுக்கு சமாதானம். இன்றைக்கி நம்ம பார்த்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் சமாதானம் இல்லாதபடி இருக்கலாம். நிம்மதி தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். எவ்வளோ பணம் இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாப் இருக்கலாம், கார் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் என்ன இருக்கணும்? நிம்மதி இருக்கணும். நிம்மதி இல்லைன்னா எல்லாமே இருந்தும் எல்லாமே வேஸ்ட்டு தான். எல்லாம் இருந்தும் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் தான் ரொம்ப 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 முக்கியமாக இருக்குது. ஆனால் ஆண்டவர் உயிரோடு எழுந்த பிறகு சொல்கிற ஒரு வார்த்தையை பாருங்கள், உங்களுக்கு சமாதானங்கிறார். ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தது எதற்காக? சமாதானத்தை கொடுப்பதற்காக, சந்தோஷத்தை கொடுப்பதற்காக. பிசாசுடைய வேலையை நம்மளை அலைக்கழிச்சு பயங்கரமாக சமாதானத்தை கெடுக்கணும், சந்தோஷத்தை கெடுக்கணும், ஏன் அந்த உலகத்தில் உயிரோடு இருக்கணும், இனி மரித்து போயிடணும்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் எடுக்கிறான். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷத்தை ஒருவன் நினைச்ச முடியாது, எடுத்துக்கொள்ளவே முடியாது. உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிறார். தோமா மாத்திரம் நினைச்சல, ஆண்டவர் உயிரோடு இருந்ததை நம்பலை. கடைசியில் இருந்த தோமா மத்தியில் ஆண்டவர் நினைச்சார், உயிரோடு அவர் காமிக்கிறார், என் விழாவில் இவன் கைவிட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பூட்டி இருக்கிற அந்த ரூமுக்குள்ள ஆண்டவர் வந்து சொல்கிறார், உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிறார். பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் சமாதானம் இல்லாதபடி இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை அவர் அந்த நாட்களில் தரப்போகிறார். நம்மளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணுமா? மற்றவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். நம்ம ஏதோ ஒரு பதவியில் இருக்கலாம், ஒரு அதிகாரத்தில் இருக்கலாம், இல்லை முக்கியமான பொறுப்பில் இருக்கலாம். இவங்க சொன்னால் அவங்க கேட்பாங்க, ஆனால் இவர் நமக்காக பேச மாட்டேங்கிறாரா, நமக்காக போய் பேச மாட்டேங்கிறாரா, நான் எங்கள் அண்ணன்ட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது, என் மனைவிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது, என் பிள்ளைங்கிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது, எனக்காக பரிந்து பேச அந்த உலகத்தில் யாரும் இல்லையா, ஒரு வார்த்தை எனக்காக அங்கே போய் பேசினா முடிஞ்சிடும், பிரச்சனை சால்வ் ஆயிரும், நான் பழையதெல்லாம் மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன், என் பிள்ளைகளோடு சமாதானமாக இருக்கணும், என் பிள்ளை மனைவியோடு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரும்புவாங்க. ஆனால் இடையில யாருமே நினைச்ச மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணதுக்கு வர மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, நான் உங்களை திக்கற்றலாக விட மாட்டேன். அவரே நம்முடைய வாழ்க்கையில தேற்ற வளனாய் பரிசுத்த ஆவியானவர் கூடவே இருந்து நமக்காக யாவற்றும் செய்து முடிக்கிறார். அவருடைய காரியமா என் காரியமா யார் போவா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். இன்னைக்கு யாரெல்லாம் அவருடைய சார்பா ஒரு குடும்பத்தில் சமாதானத்தை கொடுக்குறாங்களோ அவங்க தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு வேதம் சொல்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சுக்கு நான் சிஎஸ்சி சபைகளில் நிறைய இடங்களுக்கு செய்தி கொடுக்க போயிருக்கேன். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சுக்கு போயிருக்கும்போது மொதல் ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக போயிருக்கும்போது நிறைய கூட்டம் இருந்தது. அடுத்தது சில வருடங்கள் கழித்து போயிருக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்களே ரொம்ப கம்மியாக பத்து பேர் தான் இருந்தாங்க. என்னடா அது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில இவ்வளோ தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்களுள்ள ஒருத்தர் சொல்கிறாங்க, பிரதர் இங்கே ஒரு ஊழியக்காரர் வந்தார், எல்லாத்தையும் ரெண்டு பிரிவார், ஏற்கனவே ரெண்டு பிரிவாக இருக்காங்க, இங்குடி ஒன்று சொல்ல அங்குடி ஒன்று சொல்ல, கடைசியில் இருக்கவங்களாம் இந்த சபைக்கு நம்ம ஏன் ஏன் போய் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வேறு பெந்தேச சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் இப்போ இருக்கிறது நாங்கள் பத்து பேர் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வேதனையாக இருந்தது. ஆண்டோடைய ஊழியக்காரர்கள் இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரத்தில் உள்ளவங்களாலும் சரி, ஒரு பதவியில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் எதற்காக அந்த இடத்துல வச்சிருக்கிறார்? சமாதானத்தை கூடுமான வரைக்கும் எல்லாரோட என்ன செய்யுங்க, நீங்கள் சமாதானமாக இருங்க. அவர் நினச்சிருந்தா அந்த ஆத்மாக்களை போக விடாமல் அந்த சபையில் அப்படியே இருக்க வச்சிருக்கலாம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று ஒன்றையாக தூண்டி விட்டு கடைசியில் இருக்கவங்களாம் கடைசியில் என்னை பற்றி அவன் இப்படி சொல்லிட்டானா, அவனை பற்றி என்ன இவன் இப்படி சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லி கடைசியில் இந்த சர்ச்சுக்கு இனிமேல் நான் நினைச்ச மாட்டேன், வரமாட்டேன், பக்கத்தில் வேறு சர்ச் இருக்கியா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த இடத்துலேயே பாருங்கள் பெரிய ஆலயம் அவ்வளோ ஒரு இதாக இருக்குது மகிமையாக. ஆனால் கடைசியில் பார்த்தா உள்ள ஆட்களே இல்லை, பிரிஞ்சு போய் எல்லாம் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன். நிறைய பேர் எந்த சர்ச்சுக்கு போவேனே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறாங்க. காரணம், சமாதானத்தை கொடுப்பதற்காக ஆண்டு அந்த உலகத்தில் மனுபுத்தர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், தன்னுடைய பிள்ளைகளை கர்த்தர் வச்சிருக்கிறார், என் காரியமாக யார் போவான்னு சொல்லி அன்னைக்கு பிரிவினை தூண்டுகிறவர் தான் நிறைய இருக்கிறாங்க. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு கணவன் மனைவி, ஒரு டாக்டர் திருநெல்வேலியே தான் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு பெரிய மனுஷன் நினச்சிட்டு அவர்கிட்ட போய் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரச்சனைக்காக அங்கே போய் என்ன செய்றாங்கன்னா சமாதானத்தை கொடுப்பார், இவர் குடும்பத்தை சேர்த்து வச்சிருவார். சின்ன சின்ன பிரச்சனைகள் தானே, கல்யாணம் முடிச்ச புதுசில் எல்லாத்துக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏன்னா ரெண்டு பேரும் வளர்ந்த விதம் பிறந்த விதம் எல்லாமே வித்தியாசமானது. அதை புரிஞ்சு கொள்றதுக்கே நிறைய வருடங்கள் ஆகும். இன்றைக்கெல்லாம் வயசான காலத்தில் அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசாகி நிறைய சொல்லுவாங்க, என் மனைவி இன்னும் என்னையால் புரிஞ்சு கொள்ளவே முடியல அப்படிவாங்க. அதே போல் இத்தனை வயசாகியுமே எத்தனை பேர் புரியாமல் இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்ச புதுசு தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய புரிஞ்சுக்கொள்ள முடியாது. உடனே இந்த டாக்டர்கிட்ட போய் எங்களுக்கு உதவி செய்யுங்க, என் பிள்ளைங்களை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போயிருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அவர் ரெண்டு பேரும் ஒரு மாதம் நீ உங்கள் வீட்டில் போயிரு, நீ ஒரு மாதம் அவங்க வீட்டில் போயிரு, அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப அன்பு வந்துடும், அதுக்கப்புறம் அவங்களை யாராலுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இது கொடுத்தார், ஐடியா கொடுத்தார். கடைசியில் ஒரு ஒரு மாதம் கழித்து அதே மாதிரி கணவன் ஏங்கிட்டே இருக்கிறான் மனைவியை சேர்த்து வச்சுருவாருன்னு சொல்லி. கடைசியில் மனைவியை மட்டும் முதல்ல கூப்பிட்டு, இப்போ ஒரு மாதம் உனக்கு எப்படி இருக்குது, உன் கணவன் இல்லாமல் உன்னால் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ நிச்சயமாக வாழ்ந்துடுவேன், நான் நிம்மதியாக இருக்கேன். அப்போ நீ இதேமாரி வேலையை பாரு, தொடர்ந்து எங்கிட்டே கூட நீ என்ன செய்ய, நீ வேலையை பார்த்துட்டே இரு, அவன் எங்கேயாவது போட்டான் அப்படின்னு சொல்லி கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கணவன் கா பார்த்துட்டே இருக்கிறான். ஒரு மாதம் ஆகிட்டா நம்மளை கூடுவார் சேர்த்து பாருன்னு சொல்லி கூப்பிடவே இல்லை. அப்புறம் கடைசியில் கணவன் போய் என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவள் தனியாகவே வாழ்ந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டா, இனி உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். கடைசியில் பாருங்கள் அந்த குடும்பத்தில் அப்படியே பிரச்சனையை பிரிவினை உண்டு பண்ணி விட்டார். இவ்வளோ ஒரு நல்ல பொறுப்பு, டிவியில் பேசுவார், பெரிய ஒரு இடத்துலலாம் பேசுவார், பெரிய ஊழிய ஸ்தாபனத்துலலாம் பொறுப்பாக இருக்கிறார். அவர் நினச்சா எத்தனையோ குடும்பத்தை சேர்க்கலாம், ஆனால் எத்தனையோ குடும்பங்களை பிரித்ததை தான் என் வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருக்கிறேன். காரணம் என்ன, அவங்ககிட்ட வேலை பார்க்கணும், அடிமையாக இருக்கணுங்கிறக்காக கணவன் மனைவி பிரிக்கிறாங்க. எனக்கு நிறைய இடங்களை பாருங்கள், வேலைக்கு நமக்கு வேணும் அடிமை கிடைக்கணுங்கிறக்காக கணவன் மனைவியை பிரித்து விட்டுருந்தாங்க. உனக்கு வேலை முக்கியமாக, சம்பளம் முக்கியமாக, உன் கணவன் முக்கியமாக, எது முக்கியம்னு நீ பாரு அப்படின்னோடனே இந்த காலத்தில் நிறைய பேர் எதுக்கு தான் இதாக இருக்கிறாங்க, அன்பை விட பணம் பொருள் தான் ஏன் முக்கியம், பணம் இருந்தால் தான் வாழ முடியும்னு சொல்லி நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி பிரிந்து போகிறது நம்ம பார்க்குறோம். எனவே இதை பார்த்து கொண்டு உங்களோட வாழ்க்கையிலும் கூட இது வரைக்கும் அநேக குடும்பங்கள் பிரிவதற்கு நீங்கள் காரணமாக இருந்திருக்கலாம். ஒரு சில வேலைகளில் ஏதாவது சொல்லக்கூடிய வார்த்தை நிமித்தமாக அந்த குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கலாம், சகோதரர்கள் பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு தீர்மானம் பண்ணுவோம், ஆண்டவரே என் மூலமாக அநேக குடும்பங்கள் கட்டப்படணும் ஆண்டவரே, அநேக குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும் ஆண்டவரே, தேவையில்லாத காரியங்கள் என் வாயிலிருந்து புறப்படவே கூடாது, பிரிவினைக்கு ஏதுவான காரியங்கள் என் வாழ்க்கையில் வரவே கூடாதப்பா, சமாதானத்துக்கு ஏதுவான சந்தோஷமான காரியங்கள் என் வாழ்க்கை வாயிலிருந்து புறப்படணும் ஆண்டவரே, கிருபை பொருந்திய வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்படணும் ஆண்டவரே, அநேக குடும்பங்கள் கட்டப்படணும், அநேக குடும்பங்கள் சேர்க்கப்படணும் கர்த்தாவே, கணவன் மனைவி ஆண்டவரே சகோதர சகோதரிகள் எல்லாம் இணைந்து வாழத்தக்கதாக இன்னையிலிருந்து அநேக குடும்பங்களை கட்டக்கூடியவனாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி என்னையும் அநேக குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடியவனாக என்னை நீர் மாற்றுங்கப்பான்னு சொல்லி நான் ஒரு விஷயம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்ற வார்த்தையின்படி இந்த நாட்களில் இதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட இதுவரைக்கும் அநேக குடும்பங்கள் பிரிவதற்கு கூட சில காரியங்கள் ஆண்டவரே காரணமாக இருந்திருக்கலாம் அப்பா. இன்னையிலிருந்து ஒரு புதிய கிருபைகள் கொடுங்க, வல்லமைகள் கொடுங்க, குற்றங்கள் குறைகள் எல்லாத்தையும் தயவாய் மன்னிங்க. அநேக குடும்பங்கள் கட்டப்படுவதற்கு சின்ன சின்ன பிரச்சனையினால இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து போயிருக்கிறதப்பா. அந்த மனக்கசப்பு, கோபங்கள், எரிச்சல்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அநேக குடும்பங்கள் கட்டப்படத்தக்கதாக, சமாதானத்தோடு ஜீவன் பண்ணத்தக்கதாக கர்த்தர் தாமே இந்த நாட்களை கிருபை பாராட்டுங்கப்பா. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.
சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின்.